வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த ஜோடி சைட்டுங்க. ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து மங்களம் அவினாசி சாலையில் கல்லம்பாளையம், கல்லம்பாளையத்துலேருந்து லெஃப்ட் 1 கிலோமீட்டர் வரணும். வந்தால் மாணிக்காபுரம், அந்த ஏரியாவில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. லேஅவுட்டு தார் ரோட்டு மேலேயே லேஅவுட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு தாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டாக நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டை சுத்தப்படுத்தி கல்லு கல்லுக்கு பெயிண்ட் அடித்து நீட்டாக வச்சுருக்கிறாங்க. ஒன்று வந்து கார்னர் சைட்டுங்க, மேற்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. இன்னொன்று வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டுமே வடக்கு பார்த்து இருக்குது. அதில் ஒன்று வடக்கு மேற்கு கார்னராக இருக்குங்க. பாருங்கள், சுற்றியும் குடியிருப்பு பகுதிகள், ஈபி வசதி, தண்ணீர் வசதி இதெல்லாமே இருக்குதுங்க. பல்லடம் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. மங்களம் சாலை, மங்களம் பைபாஸ் இங்கிருந்து 1 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. அருணோதயா மால் இங்கிருந்து 2 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. மொத்தம் 2 சைட்டுங்க. பாருங்கள், இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஈபி வசதி இருக்குது. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 25 அடி ரோடுங்க. இன்னொரு பக்கம் 30 அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. மேற்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. வடக்கு பார்த்து இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி இந்த சைட் இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. SAMI REALESTATE. இந்த சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 2.75 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, 30க்கு 40, 2.75 சென்ட்டுங்க. மொத்தம் 5.5 சென்ட்டுங்க. இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். வீடு கட்டுறனாலும் கட்டலாம். பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குதுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,75,000 சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. SAMI REALESTATE. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து ஒரு சைட்டு தள்ளி ரெண்டாவது சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.